அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். யோக சாதன பயிற்சியிலே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற நான்கு நிலைகளை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். இதிலே சரியை என்பது அடிப்படை பக்தி சார்ந்து வரக்கூடியது. கிரியை என்பது யோக சாதனம் பயில்வதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள். யோகம் என்பது புருவ மத்தியத்திலே ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டு போய் சேர்ப்பது. ஞானம் என்பது இதன் விளைவாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பேறு. இப்படி நான்கு நிலைகளை ஒவ்வொருவரும் கடந்தாக வேண்டியிருக்கிறது. ஆரம்பகால யோக சாதகர்கள் பக்தி என்கிற ஒன்றை அடிப்படையாக கொண்டுதான் வருகிறார்கள். எல்லோருமே அப்படித்தான். இளம்பிராயத்திலே பக்தி மார்க்கத்திலே ஈடுபட்டு ஆலய வழிபாடுகள், நாம பாராயணங்கள், மந்திர உச்சாரணங்கள் இப்படியாக பயணித்து தலயாத்திரை, தீர்த்த யாத்திரை இவற்றையெல்லாம் செய்து ஓரளவு பக்குவப்பட்டான பிறகு ஞானத்தை நோக்கி பயணிப்பது என்பது வழக்கம். எல்லோருமே அப்படி உடனடியாக ஞானத்திற்கான பயணத்தை தொடங்கி விடுகிறார்களா என்றால் இல்லை. வெகு சிலர் மாத்திரமே அடுத்த நிலைகளை நோக்கி பயணிக்கிறார்கள். மற்றவர்கள் சாதாரண பக்தியிலேயே நிலை கொண்டு நின்று விடுகிறார்கள். அப்படி என்றால் பக்தி தேவையற்றதா? பக்தியின் மூலமாகவே பெரிய நிலையை பெற்றவர்களாக பலர் இருப்பதாக சொல்லப்படுகிறதே, இவற்றை எப்படி கருதுவது என்பதான வினாக்களும் எழுகின்றன. பக்தி, அடிப்படை பக்தி என்பது ஒருவனை தூய்மைப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்கிறது. அகத்தூய்மை, புறத்தூய்மை ஆகியவற்றையெல்லாம் பக்தியின் மூலமாக ஒருவர் பெறுகிறார். ஆலய வழிபாடுகள் செய்பவர்கள் பழனி, திருப்பதி, சபரிமலை இப்படி பல ஸ்தலங்களுக்கு யாத்திரை செல்கிறார்கள். யாத்திரை செல்லும் போது தூய உணவுகளை உண்டு தினமும் இரண்டு வேளைகள் குளித்து மனதை சுத்தமாக வைத்துக் கொண்டு பயணிக்கிறார்கள்.
அந்த காலகட்டம் அவர்களை கேட்டு பார்த்தால் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருப்பதாக சொல்லுவார்கள். இந்த அமைதி ஆனந்தத்தை சிறிய ஒரு விரதத்தின் மூலமாக அடைய முடிகிறது. விரதம் முடிந்தான பிறகு மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கே சென்று விடுகிறார்கள். இது எந்த வகையிலே அவர்களுக்கு ஓப்பை தருகிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பக்தி பெரிது இல்லை என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் அந்த பக்தி என்பது அடிப்படை கல்வி. அடிப்படை கல்வியிலேயே ஒருவர் தங்கிவிட்டால் மேல்நிலை கல்விகளுக்கு செல்ல முடியாது. பக்தியிலேயும் நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டன. இவரை காட்டிலும் இவர் பெரியவர் என்று சொல்லக்கூடிய முறை பக்தியிலே இருக்கிறது. இறைவனை காட்டிலும் இறைவனின் நாமம் மிகப்பெரியது என்று சொல்லுவார்கள். ஸ்ரீராமனை காட்டிலும் ராமநாமம் வலிமையானது, அது ராமனுடைய ராமபாணத்தை காட்டிலும் வலிமையானது என்று ஆஞ்சநேயர் நிரூபித்து காட்டியதாக ராமாயண காதை மூலமாக நம்மால் அறிய முடிகிறது. ராவணன் பிடியிலே சிக்கியிருந்த சீதையை ராமன் மீட்டு அதன் பிறகு நகரத்திற்கு திரும்பி அரசனாக முடிசூட்டி வாழ்கிறான். அப்போது இடையிலே சில சந்தர்ப்பங்களிலே ராமனுக்கு அகந்தை ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. தான் மிகப்பெரியவன் என்கிற எண்ணம் வந்துவிடுகிறது. இந்த எண்ணத்தை அனுமன் தீர்த்தார் என்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பற்பல விதமான கதைகள் சொல்லப்படுகின்றன. இருந்தாலும் கூட எளிமையாக நாம் அதிலே தெரிந்து கொள்வது, அனுமனுக்கும் ராமனுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையிலே ராமனும் அனுமனும் ஒருவருக்கொருவர் பொருதி போர் புரிகிறார்கள் என்பதாகவும் கூட சொல்லப்படுகிறது. அப்போது ராமபாணத்தை அனுமனை நோக்கி ஏவுகிறார் ஸ்ரீ ராமபிரான். ராமபாணம் அனுமனை சுற்றி வலம் வந்து வணங்கி திரும்பவும் ராமன் கைகளுக்கே வந்து விடுகிறது. இதன் காரணம் யாதென்று கேட்டால், ராமா, நீ குடியிருக்கும் இதயத்தை உன்னுடைய பாணம் எப்படி தாக்கும் என்று சொல்லி தன்னுடைய திருமார்பை பிளந்து ராமன், லக்குவணன், சீதை ஆகியோர் இருந்த காட்சியை காட்டியதாகவும் சொல்லப்படுகிறது.
ராமனுடைய ராமபாணத்தை காட்டிலும் ராம நாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்த அனுமன் பக்தியின் காரணமாக சக்தி பெற்றவராக மாறியிருந்தார். ராம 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 என்று சொல்லிக் கொண்டிருந்ததால் ராம மந்திரம் அனுமனுக்கு மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்தது. இன்றைக்கும் பக்தியிலே சிறந்தவர் யார் என்று கேட்டால் எவரும் உடனே சொல்லிவிடுவார்கள், ஸ்ரீ ராமனுடைய அடித்தொண்டராகிய ஸ்ரீ ஆஞ்சநேயர் என்று. ஆஞ்சநேயருக்கு நிகரான பக்தரை இந்த உலகிலே பார்க்க முடியாது. அத்தனை மகத்துவமான பக்தி கொண்டவர் ஸ்ரீ அனுமன். ராமனுடைய திவ்ய தரிசனத்திற்காக பலர் காத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ராமனே அனுமனுடைய பக்தியை பார்த்து மெய்சிலிர்த்து போய் அனுமனுக்கு ரசிகனாகவே மாறிவிட்டார் என்பதாக ராமகாதை சொல்லிச் செல்கிறது. அன்பினும் பிடியுள் அகப்படும் மலையே திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லுகிறார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லுகிறார். தந்தது உந்தனை கொண்டது என்றனை சங்கரா யார்குலோ சதுரர் என்று மாணிக்க வாசகர் சிவனை கேட்கிறார். நான் மிகவும் பாவி, நீ உன்னை எனக்கு கொடுத்து விட்டாய், என்னை எடுத்துக்கொண்டு விட்டாய். இறைவனாகிய உன்னை நான் பெற்றுக்கொண்டு பாவியாகிய என்னை உனக்கு கொடுத்து விட்டேன். இதில் யார் மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர்கள் என்று மாணிக்க வாசகர் சிவனை பார்த்து கேட்பதாக திருவாசக பாடல் வருகிறது. கோயில் திருப்பதிகம் என்கிற வரிசையிலே இந்த பாடல் வருகிறது. இதன் பொருள் யாதென்றால், ஒரு விடயத்தை குறித்து சொல்லக்கூடிய வடிவத்தை காட்டிலும் அந்த விடயத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய பற்று அல்லது மதிப்பு அலாதியானது. எண்ணங்கள் அங்கே குவிக்கப்படுகின்றன. இறைவன் வலிமையானவன், என்னுடைய கடவுள் வலிமையானவர் என்று கருதி அவரை பற்றியே சிந்தித்து அங்கேயே மனதை கொண்டு போய் நிலைநிறுத்தக்கூடிய பக்தன் தன் மனத்திற்குள்ளே இறைவனுக்கு மிகப்பெரிய ஆலயத்தை எழுப்புகிறான். புறத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களை காட்டிலும் பக்தன் தன் மனத்திலே கட்டிய ஆலயத்திற்கு வலிமை அதிகம். அது காரணமாக பக்தனால் இறைவனையே கட்டி போட முடிகிறது என்பதாகவும் பக்தி இலக்கியங்கள் சொல்லுகின்றன. நான் ஏற்கனவே ஒரு பதிவிலே சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை ஒரு விடயத்தை இங்கே சொல்லும் போது கேட்பவர்களுக்கு ஒப்பாக இருக்கும் என்பதற்காக சொல்லுகிறேன். என் தாய்மாமன் எனக்கு சொன்ன ஒரு கதை.
மலையாள தேசத்திலே ஒரு மிகப்பெரிய கிருஷ்ண பக்தர் இருந்தார். அந்த கிருஷ்ண பக்தரை எவர் சென்று சந்தித்தாலும் அவர்களுடைய எல்லா வகையான துன்பங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமை அந்த கிருஷ்ண பக்தருக்கு இருந்தது. காரணம், தினசரியும் அவர் ஸ்ரீ கிருஷ்ணரோடு பேசுவாராம். வரக்கூடிய பக்தர்களின் பிரச்சனையை சொல்லி கிருஷ்ணனிடமிருந்து நல்ல ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்பது அவருடைய வழக்கமாக இருந்ததாம். இதை பற்றி கேள்விப்பட்ட தீராத நோய் கொண்ட ஒருவர் அந்த கிருஷ்ண பக்தரை சந்திக்கிறார். ஐயா, என்னுடைய நோய் தீர்க்க முடியாதபடியாக இருக்கிறது, எனக்கு தீர்வு இருக்கிறதா? நீங்கள் பகவான் கிருஷ்ணனிடம் கேட்டுச் சொல்லுங்கள் என்று வருகிறார். அகம்பாவம் தலைக்கேறிய அந்த பக்தர், சற்று இரு, கேட்டு வருகிறேன் என்று தன்னுடைய பூசை அறைக்குள்ளே சென்று பகவான் கிருஷ்ணரிடம் கேட்கிறார். கிருஷ்ணா, வெளியிலே ஒரு நோயாளி வந்திருக்கிறான், பார்ப்பதற்கு எனக்கே அருவருப்பாக இருக்கிறது, அவனுடைய நோய் தீருமா என்று கேட்கிறார். பகவான் கிருஷ்ணர் தீராது என்று சொல்லுகிறார். வேக வேகமாக திரும்பி வந்த அந்த பக்தர், பகவான் கிருஷ்ணர் சொல்லிவிட்டார், உன்னுடைய நோய் தீராதாம் என்று சொல்லுகிறார். மனம் உடைந்து போன அந்த துயரர் அங்கிருந்து நடந்து செல்லுகிறார். உயிரை மாய்த்து கொண்டு விட வேண்டும், இனி நாம் வாழ்வதிலே என்ன இருக்கிறது என்கிற இடத்திற்கு அவர் சென்று விடுகிறார். நடந்து சென்ற போது தனக்கு ஏற்பட்ட ஆயாசத்தை தீர்த்துக் கொள்வதற்காக ஒரு வீட்டின் திண்ணையிலே சென்று அமர்கிறார். அந்த வீட்டிலே ஒரு மூதாட்டி வசிக்கிறாள். அந்த மூதாட்டி மிகச்சிறந்த கிருஷ்ண பக்தை. வாசலிலே அமர்ந்திருந்து ஒருவர் முனகிக் கொண்டிருக்கக்கூடிய அழக்கூடிய ஓசையை கேட்டு அந்த மூதாட்டி வெளியே வந்து, யாரப்பா நீ, என்ன விஷயம் என்று கேட்கிறார். நான் ஒரு நோயாளி, இந்த ஊரில் இருக்கும் மிகப்பெரிய கிருஷ்ண பக்தர் என்னுடைய நோயை தீர்ப்பார் என்று வந்தேன். பகவான் கிருஷ்ணரே என்னுடைய நோயை தீர்க்க முடியாது என்று சொல்லிவிட்டாராம். என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை அம்மா என்று சொல்லி அழுதிருக்கிறான். நான் சொல்லும் வரை இந்த இடத்தை விட்டு அகலாதே, இங்கேயே இரு, இதோ வருகிறேன் என்று சொல்லி அந்த மூதாட்டி வீட்டிற்குள்ளே செல்கிறார். குளிப்பதற்கு தண்ணீர், ஸ்நானப்பொடி ஆகியவற்றை எடுத்து வைத்துக் கொண்டு குளிப்பதற்கு சித்தமாகிறாள். இந்த மூதாட்டி ஒரு வேடிக்கையான காரியத்தை தினசரி செய்கிறாள். மூதாட்டி குளிக்கும் போது கிருஷ்ணா வந்து முதுகு தேய்த்து விடு என்று சொல்லுவாளாம். பகவான் கிருஷ்ணர் சிறு குழந்தையாக வந்து முதுகு தேய்த்து விட்டு செல்வாராம். இது தினசரி நடந்து கொண்டிருந்த நடவடிக்கை என்று சொல்லப்படுகிறது. அப்படி சென்று குளிப்பதற்கு ஆயத்தம் செய்த போது கிருஷ்ணா முதுகு தேய்க்கவா என்று கூப்பிட்டாளாம். கிருஷ்ணரும் ஓடோடி வந்தார். சற்று பொறு, எனக்கு முதுகு தேய்ப்பது அப்புறம் இருக்கட்டும், வெளியிலே ஒரு நோயாளி இருக்கிறான், அந்த நோயாளியை சென்று குணப்படுத்திவிட்டு அதன் பிறகு வந்து எனக்கு முதுகு தேய்த்து விடு என்று அந்த மூதாட்டி சொல்கிறாள். கிருஷ்ணன் வேக வேகமாக வெளியே ஓடிச் சென்று அங்கே நோயால் வருந்தி கொண்டிருந்த நோயாளியை தன் கைகளால் தடவி நோயை தீர்த்துவிட்டு மறுபடியும் உள்ளே வந்து மூதாட்டிக்கு முதுகு தேய்த்து பணிவிடை செய்து முடித்து சென்று விடுகிறார். நோயாளி நோய் தீர்ந்து விட்டது, அந்த மூதாட்டி சொல்லும் வரை எழு எழுந்திருக்க கூடாது என்று சொன்னாலே என்பதற்காக அங்கே இருக்கிறார். மூதாட்டி குளித்து முடித்து ஆடை மாற்றி அவரை வந்து சந்திக்கிறார். என்னப்பா, உன் நோய் தீர்ந்து விட்டதா என்று கேட்கிறார். ஆம் தாயே, தீர்ந்து விட்டது, நீங்கள் ஏதோ பெரிய மாயம் செய்து விட்டீர்கள் என்று அந்த நோயாளி சொல்கிறான். மூதாட்டி சொல்கிறாள், நான் ஏதும் செய்யவில்லையப்பா, பகவான் கிருஷ்ணன் தான் உன்னுடைய நோயை குணப்படுத்தினான் என்று சொல்கிறார். அங்கே அந்த பக்தர் கேட்ட போது முடியாது என்று சொன்ன கிருஷ்ணன் இப்போது எப்படி என்னை குணப்படுத்தினார் என்று அவர் கேட்கிறார். அதெல்லாம் உனக்கு எதற்கப்பா, நோய் தீர்ந்து விட்டதல்லவா, சென்று வா என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். அந்த நோயாளி மறுபடியும் முதலில் சந்தித்த பக்தருடைய வீட்டிற்கு ஓடுகிறார். ஓடி சென்று, ஐயா, நீங்கள் குணப்படுத்த முடியாது என்று சொல்லிவிட்டீர்கள், அதே கிருஷ்ணர் அருகிலே உள்ள தெருவிலே உள்ள ஒரு மூதாட்டியின் மூலமாக என்னை குணப்படுத்தி விட்டார், எப்படியோ எனக்கு நல்லது கிடைத்து விட்டது, நன்றி என்று கரம் கூப்பி கும்பிட்டார். அந்த கிருஷ்ண பக்தருக்கு வந்தது பாருங்கள் கோபம். நான் கேட்டபோது முடியாது என்று மறுத்த கிருஷ்ணன் அந்த மூதாட்டி கேட்டபோது எப்படி செய்து கொடுத்தார் என்று வேக வேகமாக பூசை அறைக்குள்ளே சென்று அழுகிறார், புலம்புகிறார். கிருஷ்ணா, நான் உனக்கு என்ன குறை வைத்தேன்? என் பக்தியிலே என்ன குறையை கண்டாய்? நான் கேட்டபோது மறுத்து விட்டாய், என்னை அவமானப்படுத்தி விட்டாயே என்று புலம்பினார். கிருஷ்ணன், பக்தா, உன் பக்தியிலே ஒன்றும் குறையில்லை, உனக்கு சிறிது ஆணவம் ஏற்பட்டிருந்தது, நீ குணப்படுத்த முடியுமா என்று கேட்டாய். உன்னுடைய வினாவிலே சந்தேகம் இருந்தது, உனக்கு அந்த நோயாளியை பார்த்து அருவருப்பு ஏற்பட்டது, நீ அவர் குணமடைவதை விரும்பவில்லை. முழுமையான நிறைவான ஒரு எண்ணத்தோடு செய்யாத பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்காது. நீ சந்தேகத்தோடு பிரார்த்தனை செய்தாய், அதனால் உனக்கு பலன் கிடைக்கவில்லை. அந்த மூதாட்டி என்னை சந்தேகிக்கவே இல்லை, நிச்சயம் கிருஷ்ணன் குணப்படுத்துவான் என்று நம்பி எனக்கு அன்பு கட்டளையிட்டாள், நான் குணப்படுத்தினேன், பக்தியின் பெருமை இதுதான் என்று பகவான் கிருஷ்ணர் சொன்னதாக அந்த கதை முடிகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, நம்பிக்கையோடு செய்யக்கூடிய காரியம்தான் வெற்றியை கொடுக்கும். அவநம்பிக்கையோடு செய்யக்கூடிய காரியம் வெற்றியை கொடுக்காது. இன்றைய இந்த பதிவை செய்வதற்கான காரணத்தை இப்போது சொல்கிறேன். சிலர் sidhavithya உபதேசம் பெற்று யோக பயிற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பற்பல விதமான துன்பங்கள் தீராமல் இருந்து தொல்லை கொடுப்பதாக நமக்கு மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் தங்களுடைய துன்பங்களை சொல்லி புலம்புகிறார்கள். எனக்கு தீர்வு கொடுங்கள் என்று கேட்கிறார்கள்.
ஒன்றை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. வெறும் எலும்பு தோல் சதை போர்த்திய இந்த உடல் கொண்ட ஒருவன் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அப்படி ஒருவேளை நீங்கள் என்னிடம் என்னன்னு சொன்னாலும் கூட நான் அதை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரிடம்தான் பிரார்த்தனையாக வைக்கப் போகிறேன். நான் கேட்டால் தரக்கூடிய ஞானபிதா நீங்கள் கேட்டால் தராமல் போய்விடுவாரா? அல்லவே, நீங்கள் கேட்டாலும் கொடுப்பார். நான் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ஞானபிதாவிடம் வேண்டுகிறேன். நீங்கள் உங்கள் வேண்டுதலிலே சந்தேகத்தை வைத்தபடியாக வேண்டுகிறீர்கள். இதுதான் நீங்கள் தோற்று போனதற்கு காரணம். கர்ம வினைகள் காரணமாக நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைப்பதிலே சிறிது காலதாமதம் ஏற்படக்கூடும். வருந்தாதீர்கள், உங்கள் வேதனை நிச்சயம் தீரும். அது உடல் சார்ந்ததோ, பிறவி சார்ந்ததோ, கர்மம் சார்ந்ததோ, எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தீரும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். பராபரத்திடம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையிலே ஒரு கடுகளவு கூட உங்கள் மனதிலே ஐயம் இருக்கக்கூடாது. ஐயம் என்பது சிறிதளவும் இல்லாதபடியாக இருந்து நீங்கள் பயிற்சி செய்யும் போது உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக கேட்கப்படும். நம்புங்கள். திருவள்ளுவநாயனார் இப்படி சொல்லுகிறார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று. உங்களுடைய எண்ணம் வலிமையாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிரார்த்தனையில் உங்களுக்கே சந்தேகம் இருக்கக்கூடாது. எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஏதோ இந்த பெரியவர் வலையொலியிலே சொன்னார், பிரார்த்தனை வைத்தோம், நம்முடைய பிரார்த்தனையை சுவாமி கேட்பாரோ மாட்டாரோ, பராபரம் கேட்குமோ கேட்காதோ, இப்படி சந்தேகப்பட்டபடியாக பிரார்த்தனை வைத்தால் நூறு விழுக்காடு நீங்கள் தோற்று போவீர்கள். நம்புங்கள், உங்களை நம்புங்கள். ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக இதை உங்களுக்கு புரியப்படுத்துகிறேன். ஒரு சமயம் அக்பரை சந்தித்து அவரிடத்தில் இருந்து யாசகம் பெறுவதற்காக ஒரு பக்கிரி சென்றிருந்தார். பக்கிரி சென்ற வேளையிலே அக்பர் துவா செய்து கொண்டிருந்தார், பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார், தொழுகை செய்து கொண்டிருந்தார். காவலர்கள் சற்று காத்திருங்கள், அவர் தொழுது விட்டு வரட்டும் என்று சொன்னார். பக்கிரி அங்கேயே அமர்ந்திருந்து அவர் என்ன சொல்லி துவா செய்கிறார் என்பதை கேட்டுக் கொண்டிருந்தார். எல்லாம் வல்ல ஏக இறைவனாக இருக்கிற அல்லாவே எனக்கு தனத்தை கொடு, செல்வத்தை கொடு, பொருளை கொடு, புகழை கொடு என்றெல்லாம் அவர் கேட்டுக்கொண்டிருந்ததை இவர் கேட்டார். இதை கேட்ட மாத்திரத்திலே பக்கிரி வேக வேகமாக இறங்கி நடக்க ஆரம்பித்து விட்டார். அக்பர் பிரார்த்தனை முடித்து வெளியே வந்தார். உங்களை பார்க்க ஒரு முதியவர் வந்தார், எங்கே அமர்ந்திருந்தார், திடீரென்று என்னவோ நினைத்தார், போய்விட்டார் என்று சொல்கிறார். அவரை அழைத்து வா என்று சொல்லி காவலர்கள் அழைத்து வருகிறார்கள். வந்து என்ன விஷயம், என்னிடம் ஏதோ கேட்க வந்து கேட்காமலே போய்விட்டீர்களே, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள், தருகிறேன் என்று அவர் சொன்னார்.
நான் கேட்கத்தான் வந்தேன், நான் ஒரு பிச்சைக்காரன். நான் பிச்சைக்காரனாக இருந்து இன்னொரு பிச்சைக்காரனிடமிருந்து பிச்சை பெற விரும்பவில்லை என்று சொன்னார். அக்பருக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். நீங்கள் தொழுகை செய்து கொண்டிருந்ததை கேட்டேன். அல்லாவிடம் நீங்கள் எல்லாவற்றையும் கேட்டுக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பார் என்றால் நான் கேட்டாலும் கொடுப்பார் தானே. இதை நான் நேரடியாக அவரிடமே கேட்டு பெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு பிச்சைக்காரன் வந்து பிச்சை பெற நான் விரும்பவில்லை என்று சொல்லி அந்த பக்கிரி சென்று விட்டதாக ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கிறோம். பக்தி என்பது உறுதியானதாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய பிரார்த்தனை நிச்சயமாக பலன் கொடுக்கும். தந்தது ஒன்றனை கொண்டது என்றனை சங்கரா யார்குலோ சதுரர், இது மாணிக்க வாசகர் சொன்னது. பக்தி பெரிது. தெய்வத்தை காட்டிலும் தெய்வ ஆலயத்தை காட்டிலும் தெய்வ வழிபாட்டை காட்டிலும் தெய்வத்தின் மீது பக்தன் வைத்திருக்கக்கூடிய பக்தி வலிமையானது. அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் மனதிலே எந்த எண்ணத்தை உறுதியாக பற்றியபடியாக பயணிக்கிறீர்களோ அந்த எண்ணம் நூறு விழுக்காடு உங்களுக்கு உறுதியான பலனை கொடுக்கும். இதை முற்றிலும் நம்புங்கள். நீங்களும் நானும் வெல்வது உறுதி. மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.